ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ள நிலையில் பொதுமக்களின் நடமாட்டத்தை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதற்காக கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பத்ரிநாராயணன் ட்ரோன் கேமராவை பயன்படுத்தி நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளை கண்காணித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் நாகர்கோவில் நகரத்தில் பொருட்கள் வாங்க மக்கள் கூட்டம் கூடுவதையும் ஆட்கள் நடமாட்டத்தையும் போலீசார் ஆளில்லா குட்டி விமானம் மூலம் கண்காணித்தனர். தமிழகத்தில் கொரோனா பரவலை தடுக்க கடந்த 10ஆம் தேதி முதல் வரும் 24ஆம் தேதி வரை 2 வாரம் முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஊரடங்கு என்பதால் கடைவீதியில் பலசரக்கு கடைகள், காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வாங்க மக்கள் கூட்டம் காலையிலிருந்து அலைமோதுகிறது. ஜவுளி கடைகளிலும் பஸ் ஸ்டாண்டிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதே வேளையில் சாலை மற்றும் பொது இடங்களில் மக்கள் நடமாடுவதையும் வாகன போக்குவரத்தை கண்காணிக்கவும் காவல் கண்காணிப்பாளர் பத்ரிநாராயணன் தலைமையில் போலீசார் இன்று நாகர்கோவில் வடச்சேரி உட்பட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் ஆளில்லா விமானம் மூலம் கண்காணித்தனர். வடச்சேரி பேருந்து நிலையம், காய்கறி சந்தை, பார்வதிபுரம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை, செட்டிக்குளம், கோட்டார் உள்ளிட்ட பகுதிகளில் ட்ரோன் கேமரா பறக்கவிட்டு போலீசார் கண்காணித்தனர். மேலும் இன்று முழு ஊரடங்கு முடியும் வரை போலீசார் இந்த ஆளில்லா விமானத்தை பறக்கவிட்டு ஆய்வு செய்ய உள்ளனர்.